அன்புள்ள சகோதரர்களே குடும்ப வாழ்க்கை பற்றி இஸ்லாம் சொல்லுகிற நேரத்தில் உங்களுக்கு மத்தியில் நேசத்தையும் கருணையையும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான் கணவன் மனைவிக்கு இடையில இயல்பாக நேசத்தையும் கருணையும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான் ஆனால் அவருடைய அர்த்தம் திருமணம் முடித்த எல்லோரும் அன்போடும் லவ்வோடும் விருப்பத்தோடும் வாழ்ந்து ஆகுவது மார்க்க கடமை என்பது அர்த்தம் அல்ல நல்ல முறையில் புரிந்து கொள்ளணும் கணவன் மனைவியாக வாழலாம் கணவன் மனைவியாக வாழலாம் பிடிப்பில்லாமலே கணவன் மனைவியாக வாழலாம் கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் நேசித்து அது இருந்தால் மிகச் சிறந்தது அது இருந்தால் மிகவும் சிறந்தது குடும்பத்தில் ஆக மினிமம் எதிர்பார்க்கப்படுகின்ற தகுதியாக இஸ்லாம் சொல்வது என்ன தெரியுமா பொறுப்பு மசூலியத் பொறுப்பு இரண்டாவது அன்பு மூன்றாவது பரிவு இந்த மூன்றும் கலந்தால் குடும்ப வாழ்க்கை உச்சகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஆனால் எதுவுமே இல்லை ஆக குறைஞ்சது மினிமமாக இருக்க வேண்டியது பொறுப்பு இந்த பொறுப்புடைய வாழ்க்கை தான் மிக அல்லாஹு தாலா குரானிலே சொல்லி காட்டுகிறான் உங்களுக்கு உங்களுக்கு மத்தியில் கருணையை இரக்கத்தையும் அல்லாஹு தாலா ஆக்கினான் ஆனால் அவர்களை நீங்கள் சில பொழுதுகளில் வெறுத்தால் மனைவிமார்களை சில பொழுதுகளில் நீங்கள் வெறுத்தால் அன்

ஆ மக்களுக்கு மத்தியில் இவரை பற்றி தவறான செய்தி போற இவர் வருத்திட்டாரு அப்துல்லாபின்னு அரக்கம் என்றவரை கூட்டிக்க வீட்டுக்கு போகிறாரு நியாயப்படுத்த நான் ஏன் இந்த மாதிரி விவாகரத்து போய் முடியுது என்ன நியாயப்படுத்துறதுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மனைவிட்ட கேட்குறார் இவர் கணவன் கேட்குறாரு நீங்கள் என்ன வந்து விரும்புறீங்களா கேட்குறாரு மனைவி கேட்குறாரு நீங்கள் என்ன விரும்புறீங்களா அப்படின்னு மனைவி சொல்கிறாரு என்ன அப்படி கேட்க வேண்டாம் என்றார் சொல்றாரு சொல்கிறாரு உண்மையை நீ சொல்லித்தான் ஆகணும் நீ என்ன விரும்புறியான்னு இப்போ இருக்கிற மனைவியை சொல்லித்தான் ஆகணும் பண்றாங்க அப்போ உண்மையை சொல்லித்தான் ஆகணும் அல்லாவை கொண்டு உண்மையை சொல்லித்தானு சொன்னா நான் உங்களை விரும்பல வெறுக்கிறேன்ட்டா உங்களை விரும்பல வெறுக்கிறேன்னு சொல்லிட்டான் அப்ப யோ சொல்றாரு விளங்கிச்சா இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம் இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம் இந்த வழக்கு விளக்கம் இல்லாத எங்கள்கிட்ட வந்துட்டேன் வீங்களே அப்ப அவர் விவாகரத்து பண்ற சரிதான் என்று இருக்கிறேன்னு அவர் மூஞ்சி மூஞ்சி சொல்றாரு வெறுக்கிறேன்னு சொன்னா அவரை வாழ்க்கை பிடிக்கும் அப்படின்னு கேப்பமா இல்லையா உமர்பில் கத்தாப் எல்லா ஒன்று அவர்கள்கிட்ட வருது அப்போ உமர்பில் ஹத்தாபிரதி இல்லாமல் அந்த பெண்ணை அழைச்சி கேட்குறாங்க நீங்கள் தானே கணவனை வெறுக்கிறேன்னு சொன்னீங்களான்னு கேட்டாங்க ஆம் என்று சொன்னார்கள் அந்த மாதிரி சொல்ல வேண்டாம் லைசெத் குள்ளுள் உயூத்தி புனியத் அலெல்ஹோப் எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் அல்ல எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் இல்லை ஃபைனர் ரியாயாவத்ததம்மும்முன்னு கேட்டார் பொறுப்பு கவனம் இதில் கட்டப்பட்ட வீடுகள் தான் அதிகமே தவிர அன்பில் கட்டப்பட்ட வீடுகள் அதிகம் அல்ல உமர் சொன்னாங்க பொய் சொல்லுங்கள் நான் உன்னை விரும்புகிறேன் பொய் சொல்லுங்கள் நான் உன்னை விரும்புகிறேன் உங்களோட மஹப்பத் ஆகிறேன் அப்படி என்று சொல்லுங்க நிறைய வீடுகள் மஹப்பத்தில் கட்டப்பட்டதல்ல இன்ன ரிவாயத்தில் வருது அதாவது அகல்லு புயூத் வீடுகள் அதிகமான வீடுகள் வந்து புனியத் அலல் மஹப்பா கொஞ்சமான வீடுகள் தான் நேசத்தில் கட்டப்பட்ட வீடுகள் எல்லா வீடுகளும் நேசத்தில் கட்டப்பட்ட வீடல்ல பல வீடுகள் பொறுப்பில் கட்டப்பட்டவைகள் நான் இல்லாட்டி இந்த குடும்பம் என்னத்துக்காகும் நான் இல்லாட்டி எனது பிள்ளைகள் என்னத்துக்காகும் நான் இல்லாட்டி என மனைவி என்னத்துக்காகும் என்றதனால சரி நான் மனைவிக்காக பிள்ளைக்காக பொறுப்புக்காக எதிர்காலத்துக்காக நான் வாழுகிறேன் என்று தான் அதிகமான வீடுகள் யார் சொன்னது உமரிபுணு ரதி அவர்கள் சொன்னார்கள் இமாம் தபரி அவர்கள் தகதீபுல் ஆசாரில் இதை பதிவு செய்திருக்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே அழகான வார்த்தை புனியத் எல்லா வீடுகளும் மஹப்பத்தில் கட்டப்பட்ட வீடு அல்ல அப்படின்னு சொன்னார்களே இது மிக முக்கியமான ஒரு வாசனம்